வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் 6, திருப்பாவை பாசுரம் 6.
புல்லும் சிலம்பினக்கான் புள்ளரையான் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ள தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ள கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்த குளிர்ந்தேலோரெம்பவாய்.
இந்த மார்கழி 6ஆம் பாசுரத்துல கோதை என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஆயர்குல தோழியர்களை எழுப்புறாங்களாம். அதிகாலையில எந்திரிக்கணும் இல்லையா? எதுக்காக? இந்த மார்கழி நீர்ல, தூய நீர்ல நீராடி அந்த கண்ண பரமாத்மான போய் பார்க்கணும் இல்லையா? எழுந்திருக்க சொல்றாங்களாம் அவங்களோட தோழிகளை. எப்படி எந்திரிக்க சொல்றாங்கன்னா, இந்த அதிகாலை நேரத்துல பறவைகள் எல்லாம் முழிச்சிட்டு கிச்சு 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 கிச்சுன்னு ஒலி எழுப்புதே, அந்த ஒலி உன் காதுல கேட்கலையா? எந்திரி. கருடனை வாகனமா கொண்டிருக்காரு அந்த எம்பெருமான். அப்படிப்பட்ட அந்த கோவில்ல வெள்ளை நிற சங்கு இருக்கு இல்லையா? அந்த சங்குல இருந்து ஒலி எழும்போம்ல, இந்த சங்கு ஊதும் போது அந்த ஒலி உன் காதுல கேட்கலையா தோழியாரே? எந்திரி சீக்கிரம். கம்சன் என்ன பண்ணாராம், பூதகி என்ற அரக்கனை வந்து கிருஷ்ணரை கொல்றதுக்காக அனுப்பி வச்சார் இல்லையா? ஆனா கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, அவங்க கிருஷ்ணருக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைஞ்சு விட்டாங்க. ஆனா கிருஷ்ணர் அவங்கள மெது மெதுவா அவ உயிரை குடிச்சு மோட்சத்துக்கு அனுப்பி விட்டாராம் கிருஷ்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ண பரமாத்மான பார்க்கணும் இல்ல, எந்திரிடா தோழியரே எந்திரி அப்படின்னு கேக்குறாங்களாம்.
சக்கர வடிவத்துல சகடன் என்ற அரக்கன் உயிரை குடிச்சவனும் இந்த கிருஷ்ண பரமாத்மா தான். அந்த பரமாத்மனை முனிவர்களும் யோகிகளும் நாராயணா நாராயணா ஹரிஹரி ஹரிஹரி அப்படின்னு மனசார உருகி கூப்பிட்டுக்கிட்டே அவரை பிரார்த்திக்கிறாங்களாம். அப்படி அவங்க கூப்பிடுற அந்த ஹரிஹரி அப்படின்ற குரல் உங்களுக்கு கேட்கலையா இன்னும்? சீக்கிரமா எந்திரிங்க, எந்திரிச்சு வாங்க, நம்ம எல்லாரும் போய் அந்த கிருஷ்ணனை இந்த மார்கழி தூய நீரில் நீராடி போய் தரிசிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்களாம். அது மட்டும் இல்லாம திருவமுண்டூர் அப்படின்ற தலத்தை பத்தி இந்த பாட்டுல ரொம்பவே சிறப்பா பாடியிருக்காங்களாம் ஆண்டாள். அந்த தலம் பார்த்தீங்கன்னா கேரளால இருக்காம். ஸோ இந்த பாட்டை நம்ம ஆண்டாளம்மா கிருஷ்ண பரமாத்மான போய் தரிசிக்க எப்படிலாம் தனது தோழியர்களை எழுப்பினாங்க அப்படின்னு கேட்டோம் இல்லையா? நாளைக்கு JK-creativityயின் மார்கழி உற்சவ்ல நாள் 7க்கான பாடலும் அதோட விளக்கத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.